வணக்கம். திருவோணம் நட்சத்திரம் மகர ராசி பெண்ணிற்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். பத்து பொருத்தம் எதுவும் இல்லை. ஒன்பது பொருத்தங்கள். விசாகம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் துலாம் ராசி, பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் கும்பராசி. எட்டு பொருத்தங்கள். புனர்பூசம் நாலாம் பாதம் கடகராசி, உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதம் கன்னிராசி, சித்திரை ஒன்று ரெண்டாம் பாதம் கன்னிராசி, சித்திரை மூணு நாலாம் பாதம் துலாம் ராசி, விசாகம் நாலாம் பாதம் விருச்சிக ராசி, மூலம் தனுசு ராசி, பூராடம் தனுசு ராசி, உத்திராடம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசி, உத்திராடம் ரெண்டு மூணு நாலாம் பாதம் மகர ராசி, அவிட்டம் ஒன்று ரெண்டாம் பாதம் மகர ராசி, அவிட்டம் மூணு நாலாம் பாதம் கும்பராசி, பூரட்டாதி நாலாம் பாதம் மீனராசி. ஏழு பொருத்தங்கள். பரணி மேசராசி, மிருகசீரிசம் ஒன்று ரெண்டாம் பாதம் ரிஷபராசி, ஆயில்யம் கடகராசி, கேட்டை விருச்சிக ராசி, ரேவதி மீனராசி. ஆறு பொருத்தங்கள். அஸ்வினி மேசராசி, அனுசம் விருச்சிக ராசி, உத்திரட்டாதி மீனராசி. திருவோண நட்சத்திரம் மகர ராசி பெண்ணிற்கு ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் உட்பட பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்த்தோம். இந்த பொருந்தும் நட்சத்திர ஜாதகத்தில் ஏதேனும் தோஷம் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். திருவோண நட்சத்திரம் மகர ராசி பெண்ணிற்கு தவிர்க்கப்பட வேண்டிய ராசிகள் ஆறாவது ராசியான மிதுனமும் எட்டாவது ராசியான சிம்மமும். நன்றி, வணக்கம்.